வணக்கம் நண்பர்களே, இது பனித்துளி ட்ரிப் பிளானருடைய மே ஜூன் மாதம் போகக்கூடிய பதினஞ்சு பதினாறு போகக்கூடிய வயநாடோடைய full itinerary and terms and conditions எல்லாம் நான் அந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், என்னுடைய எங்களுடைய அடுத்தடுத்த பயணத்திட்டங்கள் எல்லாமே இந்த யூடியூப் சேனல் வழியாக வரும். அதனால் ஃபஸ்ட்டு என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே அதில் வந்துடும். ஃபஸ்ட்டு எங்களோட நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்களோட குரூப் டூரை பற்றி நான் உங்களுக்கு தெரிய சொல்லிடுறோம். இந்த பனித்துளி ட்ரிப் பிளானர் அப்படின்றத நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் ஒரு டீமாக சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட நோக்கம் பயணம் அப்படின்ற விஷயம் எல்லாருக்கும் கொடுக்கணும். அதுவும் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்கணும். இப்போ ஒரு நீங்கள் தனியாக ஒரு ஃபேமிலி கூட போகணும் அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான காஸ்ட் ரொம்பவே அதிகமாகும். ஆனால் இந்த மாதிரி வெவ்வேறு ஒரு ஃபேமிலி கூட இருக்கவங்களோ இல்லை சிங்கிள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கவங்க இப்படி எல்லாத்தோடையும் சேர்ந்து கலந்து ஒரு குரூப் டூராக பண்ணும்போது வெவ்வேறு ஊர்லேருந்து ஒரு வெவ்வேறு ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. அங்கே அது உங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருக்கும். அப்புறம் உங்களுக்கு பட்ஜெட் வைஸும் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஷேர் பண்ணிக்கலாம் எல்லாமே. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு புது நட்பு கிடைக்கும், ஒரு புது அனுபவம் கிடைக்கும். இப்போ நீங்கள் உங்கள் ஃபேமிலி கூடவோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது சில விஷயங்களும் உங்களுக்கு தயக்கமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு கேம்ப் ஃபயர், டிஜே எல்லாம் டான்ஸ் ஆடுறதுக்கு இது மாதிரி ரொம்ப யோசிப்பீங்க. ஆனால் நம்ம நம்ம கூட நம்ம பண்ணும்போது நம்ம ஒரு குரூப் டூராக வரும்போது வெவ்வேறு ஊர்லேருந்து யாருனே தெரியாத ஒருத்தர் வரும்போது நீங்கள் உங்களை மறந்து ரெண்டு நாள் நீங்கள் ஒரு ஃப்ரீயாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஒரு ட்ராவல் பண்ண மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த ரெண்டு நாள் உங்களை வந்து உங்களுக்கு தேவையான என்ன விஷயம் கொடுக்கணும் அது எல்லாத்தையும் நம்ம முன்னாடியே திட்டம் போட்டு அந்த ரெண்டு நாள் இந்த இயற்கையை ரசிக்கணும். உங்களுடைய office ten tension, stress, depression இதெல்லாம் இல்லாமல் அந்த ரெண்டு நாள் உங்களை வந்து எப்படி என்கேஜ்மெண்ட்டாக வச்சுக்கணும். அந்த ரெண்டு நாள் எல்லாத்தையும் மறந்து உங்களுக்கு பயணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கிடச்சிட்டாவே உங்கள் மைண்டு அது ரொம்ப ரிலாக்ஸ் ஆகி ரிஃப்ரெஷ் ஆகிடும். நாங்கள் ஸோ நாங்கள் அந்த விஷயத்தை தான் எதிர்பார்க்குறோம். நாங்கள் ஒரு பயணம் ஒரு ட்ரிப் பண்ணுற போது அப்படிங்கிறது வந்து காசு பணம் அப்படிங்கிறத தாண்டி உங்களோட சந்தோஷம் தான் எங்களோட மிக முக்கியமான நோக்கமாக பார்க்குறோம். அதுக்கு எப்படிலாம் உங்களை என்கேஜ்மெண்ட்டாக வச்சிருக்க முடியும், என்னென்ன விஷயத்தை நாங்கள் இது பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாமே நாங்கள் பண்ணுறோம். சரிங்களா? இது ஒரு குரூப் டூர். ஓகேங்க, இதுதான் எங்களுடைய நோக்கம், இதுதான் எங்களுடைய விஷயம். ஓகே, சரி, ஓகே. அடுத்து நம்ம வயநாடு ட்ரிப்பு வருவோம். வயநாடு ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளிக்கிழமை நைட்டு எட்டு மணிக்கு சேலத்துலேருந்து கிளம்புறோங்க. எந்த எதில் கிளம்ப போகிறோம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா இருபது இருபது பேர் போகக்கூடிய கோச் வண்டிங்க. அந்த அதோட ஃபோட்டோ நான் போடுறேன் பாருங்கள். ஆக்சுவலாக இந்த கோச் வண்டி ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் சேரும்போது நம்ம பஸ்ஸு கூட எடுக்கலாம். ஆனால் பஸ்ஸை விட இந்த சின்ன வண்டி தான் நமக்கு வந்து எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருக்கும். நம்ம உள்ள ட்ராவலிங் போகிறதுக்கு, சீட்டிங்க்கு இப்போ பஸ்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ப்ளஸ் டூ சீட்டு வரும். நம்ம சீட்டில் முன்னாடி உட்கார வைங்க, பின்னாடி உட்கார வைங்கன்னா ரொம்ப சிரமமாகும். ஆனால் இந்த வண்டி எடுக்கும்போது டூ ப்ளஸ் டூ சீட்டு தான் வரும். உங்களுக்கு push back seat, non A C semi sleeper வண்டிங்க. உங்களுக்கு வந்து சீட்டிங் வகையில் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதேமாதிரி நம்ம உள்ளே போ எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு டைமிங் சேவ் ஆகும். இந்த மாதிரி விஷயம். அதனால் நாங்கள் வந்து இப்போ ஒரு இருபது பேர் அப்படின்னா ஒரு வண்டியும், ரெண்டு நாற்பது பேர் அப்படின்னா ரெண்டு வண்டியும் நம்ம பிளான் பண்ணுவோங்க. ஒன்று, சனிக்கிழமை நைட்டு நம்ம இங்கேருந்து ஒரு எட்டு சாரி வெள்ளிக்கிழமை நைட்டு, அதாவது ஜூன் பதினாலாம் தேதி நைட்டு நம்ம இங்கேருந்து சேலத்துலேருந்து கிளம்புறோம். போகிற வழியில் ஈரோடு, திரு ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த வழியாக தான் நம்ம இந்த வழியாக கோழிக்கோடு போய் தாங்க நம்ம வயநாடு போக போகிறோம். போகிற வழியில் இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஏறிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மற்ற ஒரு திருச்சியில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே என் கூட சேலத்தில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை ஈரோட்டில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சென்னை இந்த பக்கம் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் என் கூட சேலத்தில் வந்து ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை நைட்டு எட்டு மணிக்கு நீங்கள் எங்கள் சேலத்தில் வந்துட்டீங்க அப்படின்னா சேலத்தில் நம்ம எங்கே பிக்கப் பண்ணுறோம் அப்படின்னா சேலம் புது பஸ் ஸ்டாண்டில் கல்யாண் சில்க்ஸ் ஆப்போசிட்டில் இருக்கிற பொருட்காட்சி நடந்த கிரவுண்ட் அங்கே நம்ம பிக்கப் பண்ணிக்கிறோம். நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டாலும் அங்கேருந்து உங்களுக்கு பக்கம் தான். அதுக்கான நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லிவிடுவோங்க. நீங்கள் என் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பதினாலாம் பதினாலாம் தேதி நைட்டு கிளம்புனா பதினஞ்சாம் தேதி காலையில் உங்களை கொண்டு போயெல்லாம் வயநாட்டில் ஒரு ஆறு ஏழு மணிக்கெல்லாம் நாங்கள் ட்ராப் பண்ணிவிடுவோம். ட்ராப் பண்ணிட்டு உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரூம் கொடுத்துருவோம். இந்த ரூம் எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, கப்புள்ஸ் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு தனி ரூம் கொடுத்துறோம். அதுக்கு மட்டும் பார்த்தோம்னா நம்ம ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறோம். சிங்கிள் ஃப்ரெண்ட்ஸாக வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மும்மூ உங்களை மாதிரி ரெண்டு பேர் சிங்கிள் தனித்தனியாக வருவாங்க இல்லைங்களா, அவங்களோட சேர்த்து ஒரு மூணு பேர்த்தோட சேர்த்து நம்ம ரூம் கொடுக்குறோம். இல்லைனா டார்மெட்ரி கொடுக்குறோம். இந்த சிங்கிள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டார்மெட்ரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹாஸ்டல் ரூம் மாதிரி இருக்கும். உள்ள நான் உள்ள ஒரு அஞ்சாறு பெட்டு இது மாதிரி இருக்கும். உங்களுக்கு நல்லா வசதியாக இருக்கும். அந்த மாதிரி கொடுக்குறோம். இப்போ நாங்கள் மூணு பேர் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம் சார், நாலு பேர் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம், நாலு பேர் ஒரு ஃபேமிலியாக இருக்கோம்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ரூம் கொடுத்துட்றோம். இந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏசி. ஏன்னா அங்கே வந்து அங்கே இருக்க கிளைமேட்டுக்கு உங்களுக்கு ஏசியே தேவைப்படாது. நல்லா சில்லுன்னு ஒரு கிளைமேட் இருக்கிறனால நமக்கு ஏசி தேவைப்படாது. இது ஒரு விஷயங்க. அடுத்தது உங்களுக்கு மார்னிங் ரூம்லாம் கொடுத்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நீங்கள் நீங்கள் கிளம்பி வந்த உடனே நம்ம உங்களுக்கு அடுத்த மார்னிங் உங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்போம். இந்த இந்த இதில் இந்த பேக்கேஜில் மொத்தம் டூ டைம்ஸ் மொத்தம் சிக்ஸ் ரெண்டு நாளைக்கு சேர்த்து ஆறு வேளை ஃபுட்டு வருதுங்க. இதெல்லாம் நம்ம ரெண்டு டைம் கொடுக்குறோம். மீதி நாலு டைம் ஹோட்டலில் நிறுத்திடுவோம். நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை சாப்பிட்டு நீங்கள் பே பண்ணிக்கலாங்க. இதுதான் இந்த பேக்கேஜில் மொத்தம் ரெண்டு டைம் மட்டும் தான் நம்ம கொடுக்குறோம். அது எப்போ அந்த இது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நைட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே நம்ம அதை கொடுத்துட்றோம், ஃபுட்டு கொடுத்துட்றோம். ஓகே, மார்னிங் நம்ம ஹோட்டல் அங்கேயே பக்கத்தில் ஹோட்டல் இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு ஒரு எட்டரை மணிக்கு தயாரானீங்க அப்படின்னா ஃபஸ்ட் நாள் நம்ம வந்து எங்கெங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்லாட் லேக், பூக்கோட் லேக், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பனாசுரா டேம், அப்புறம் லக்கடி வியூ பாயிண்ட்டு, எண்ணூறு ட்ரைபல் வில்லேஜ், அப்புறம் அங்கே ஒரு கிளாஸ் பிரிட்ஜ் ஏரியா இருக்குது. இது எல்லாமே இந்த ஃபஸ்ட் நாள் இந்த அஞ்சு இடத்தையும் பார்த்தோம்னாவே நமக்கு டைம் கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா நம்ம பொறுத்த வரைக்கும் அப்படின்னா டைம் ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுத்து தான் பார்ப்போம், பொறுமையாக தான் பார்ப்போம். யாருமே சீக்கிரம் சீக்கிரம் கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்ற அவசரப்படுத்துறதா இல்லை. அந்த சூழலை அனுபவிக்கணும், அந்த அந்த அட்மாஸ்பியரை அவங்க என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் விரும்புகிறோம். ஸோ அந்த அஞ்சு இடம் ஃபஸ்ட் நாள் கரெக்டாக இருக்கும். இதை பார்த்துட்டு நம்ம மறுபடியும் வந்தோம்னா ஈவினிங் ஒரு ஆறு ஆறரை ஆயிருங்க. நீங்கள் ரூமில் வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துருந்தீங்கன்னா ஒரு ஏழரை மணிலேருந்து நைட்டு பத்து மணிக்குள்ளே கேம்ப் ஃபயர், டிஜே இதெல்லாம் ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் கேம்ப் ஃபயர், மியூசிக் இதெல்லாம் வந்து ஒரு நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். இதுக்கு நடுவில் நம்ம நைட் நம்ம உங்களுக்கு டின்னர் கொடுத்துருவோம். டின்னர் என்ன கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, பரோட்டா, சிக்கன் சிக்கன் இது மாதிரி அந்த நைட் என்ன கிடைக்குமோ அதை நான் உங்களுக்கு நான் முன்னாடியே வாங்கி காலையிலேயே நாங்கள் ஆர்டர் எடுத்து நான் சொல்லி நாங்கள் நைட்டு உங்களுக்கு டின்னர் கொடுத்துருவோம். இதில் வெஜிடேரியன் ஃபுட்டு கேட்டாலும் நாங்கள் வெஜிடேரியன் ஃபுட்டு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். நைட் நம்ம வெஜிடேரியனுக்கு நாங்கள் ஃபுட்டு கொடுத்துறோம். இதை முடிச்சுட்டு மறுபடியும் அடுத்த நாள் காலைல நீங்கள் நைட்டு போய் தூங்க போனீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலைல நீங்கள் வழக்கம் போல் எழுந்திரிச்சு நீங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நீங்கள் ஒரு எட்டரை மணிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருவோம். அதே மாதிரி இட்லி, புட்டு, தோசை, கடலைக்கறி இந்த மாதிரி அதுவும் உங்களுக்கு நான் ஆர்டர் எடுத்துகிட்டு உங்களுக்கு என்ன ஃபுட்டு வேணுமோ நான் மார்னிங் ஃபுட்டு கொடுத்துறோம். இந்த சனிக்கிழமை நைட்டு கொடுக்குற ஃபுட்டும் ஞாயிற்றுக்கிழமை காலைல கொடுக்குற ஃபுட்டும் நம்மளோட பேக்கேஜில் வந்துருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் ஒரு எட்டரை மணிக்கு நம்ம தயாரானோம்னா செகண்ட் டே ஃபுல்லாக இப்போ என்ன பண்ணுறோன்னா நம்ம ஃபஸ்ட் நாள் நம்ம போன வண்டியிலே போக போகிறோம். செகண்ட் டே மட்டும் பார்த்திங்க அப்படின்னா ஜீப்பில் போக போகிறோம். ஜீப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வர சொல்லி தயாராக நமக்கு வந்து ஜீப் ரெடியாக நிற்கும். ஆறு பேர் வீதம் ஒரு ஜீப்புக்கு நம்ம ஏற்றிடுவோம். ஜீப்பை ஏற்றி அந்த ஜீப் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நாள் காலையிலேயே பார்த்திங்கன்னா nine hundred Kandi glass bridge, mountain view off road அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. இந்த இடத்துக்கு போனாவே வந்து ஜிப் லைன் இருக்கும். அங்கே நிறையா கேம்ஸ் இது மாதிரிலாம் இருக்கும். அந்த மவுண்டன் வியூ கிளாஸ் பிரிட்ஜெலாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதெல்லாம் பார்த்துட்டு அது வந்தோம்னாவே நமக்கு ஒரு மதியம் ஆயிருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோச்சிப்புரா வாட்டர் ஃபால்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரப்புலா டேம், இது இந்த சோச்சிப்புரா வாட்டர் ஃபால்ஸு, கந்த அந்த ரிவர் பாத் இதெல்லாம் முடித்தோம் அப்படின்னா, இல்லை கந்தம்பரா வாட்டர் ஃபால்ஸ், நமக்கு ரெண்டு ஃபால்ஸில் எதெல்லாம் தண்ணி இருக்குது அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு வைப்போம். அதெல்லாம் நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் அந்த ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு மாதிரி ட்ரெஸ்ஸெலாம் எடுத்துக்கணும். அதெல்லாம் நான் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவேங்க, நான் குரூப்பில் இன்ஸ்ட்ரக்ஷன் போடுவேன். நம்ம அதெல்லாம் முடிச்சுட்டு வந்தோம்னா ஃபைனலி நம்ம கரப்புலா டேம் வருவோங்க. கரப்புலா டேம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவோடைய லாங்கஸ்ட் ஜிப் லைனும் cycle zip line zip cycle இதெல்லாம் இருக்குது. அங்கே நிறைய அட்வென்ச்சர்லாம் இருக்கும். அந்த கரப்புலா டேம் வியூ பாயிண்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் பாட்டு வந்தோம்னா மணி நமக்கு ஒரு ஆறரை ஏழு மணி ஆயிருங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து மறுபடியும் வந்து கிளம்பி ரூமை வெக்கேட் பண்ணிட்டு நம்ம எல்லாமே இது பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கொடுங்க. டீ, காஃபி, ஸ்பைசஸ்ஸு, நேந்திரம்பழ சிப்ஸ், இது மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நம்ம உங்களை இது பண்ணுவோம். நீங்கள் பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு நைட் நம்ம அங்கேயே டின்னர் முடிச்சுட்டு நைட்டு கிளம்புனா அப்படியே திங்கக்கிழமை காலைல நேரமாக கொண்டாந்து நம்ம வந்து சேலத்தில் ட்ராப் பண்ணிடுவோங்க. அதாவது வெள்ளிக்கிழமை நைட் உங்களை பிக்கப் பண்ணி திங்கக்கிழமை காலைல நேரமாக ட்ராப் பண்ணிடுவோம். இதில் மொத்தம் ரெண்டு நாள். இதுக்கு நான் இந்த இந்த பேக்கேஜுக்கு நம்ம சார்ஜ் பண்ணுற அமௌண்ட் பார்த்திங்க அப்படின்னா நாலாயிரம் ரூபாங்க. இதில் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா டூ டைம்ஸ் ஃபுட் வந்துடும், camp fire, D J, Salem to Salem pickup drop, உங்களுக்கு அங்கே தங்கறதுக்கு ஸ்டே, நம்ம சைட் சீன் கூப்பிட்டு போகிறது, இது எல்லாமே வந்துடும். இதில் ஒரே ஒரு இதில் உங்களோட செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் டைம்ஸ் ஃபுட்டு மட்டும் தான் உங்களோடது. அப்புறம் இந்த இந்த இதுக்கு போகிறோம் இல்லைங்களா, மற்ற வியூ பாயிண்ட்டுக்கு போகும்போது சின்ன சின்ன என்ட்ரி பத்து ரூபா டிக்கெட், இருபது ரூபா டிக்கெட், இந்த மாதிரி என்ட்ரி டிக்கெட்ஸ் மட்டும் நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி நம்ம எல்லாமே கம்ப்ளீட்டாக பார்த்துக்குறோங்க. இதாங்க நாங்கள் உங்களை கூப்பிட்டு போயிட்டு வரது வந்து பத்திரமா கூப்பிட்டு வரது வந்து பார்க்கலாம். எங்கள் கூட நீங்கள் யார் வேணாலும் வரலாம். வயசானவங்க வரலாம், லேடிஸ் வரலாம், ஜென்ட்ஸ் வரலாம், எல்லாமே கலந்து வரலாம். நாங்கள் சிங்கிள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம், கப்புள்ஸ் இருக்கோம், லவர்ஸ் இருக்கோம். எங்களுக்கு அதை பற்றிலாம் கவலையில் நீங்கள் யார் வேணாலும் வரலாம். இதுதாங்க எங்களோட விஷயம். நாங்கள் என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் ஒரு ஆதார் கார்டு வச்சுருக்கணும் கூட. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்க்ஸு இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து நாங்கள் அலோவ் பண்ணுறதில்ல, ஸ்மோக்கிங். அதே மாதிரி ட்ரிப்பு இந்த வந்து குரூப் டூர் அப்படிங்கிறனால டைமிங் கரெக்டாக வரணும். அதே மாதிரி எல்லாத்தோடய சேர்ந்து ஒரு என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களோட மிக முக்கியமான நோக்கம். ஓ ஏன்னா யாரும் யாருக்கும் டிஸ்டர்பாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் மிக முக்கியமான நோக்கம். அந்த விஷயம் இருக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வாட்டர் பாட்டில் இதில் எடுத்துகிட்டு வரணுங்க, ட்ரெஸ்ஸு உங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு அதெல்லாம் என்னென்ன எடுத்துகிட்டு வரணுங்கிறத நான் குரூப் ஆட் பண்ணிடுவேன். இப்போ எங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்னன்னா நாங்கள் வந்து அதை வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் அட்வான்ஸ் வாங்குறோம். நாலாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபா அட்வான்ஸாக வாங்குறோம். ரிமைனிங் ரெண்டாயிரம் ரூபா நாங்கள் பஸ் ஏறும்போது வாங்கிக்கிறோம். நாங்கள் வந்து ரெகுலராக ட்ரிப் பண்ணிகிட்ருக்கோம். இது எங்களோட பதினோராவது ட்ரிப்பு. என் கூட சேர்ந்து இது வரைக்கும் ஒரு ஆயிரம் பேர் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையுமே ரொம்ப சிறப்பாக எல்லாத்துக்குமே பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து ஒரு பயணம் பண்ண தயாராகிக்கோங்க. நீங்கள் எங்களுக்கு அட்வான்ஸ் இதை பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே, எனக்கு இதெல்லாம் எனக்கு இந்த இந்த ஓகே இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த விஷயம்லாம் தெளிவாக தெரிஞ்சுட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு புக் பண்ணிக்கலாம். எப்படின்னா லாஸ்ட் புக்கிங் டேட் பார்த்தீங்கன்னா வந்து பதினோராம் தேதி வச்சுருக்கோம். பதினோராம் தேதி நாங்கள் லாஸ்ட் புக்கிங் டேட் வச்சுருக்கோம். அதுக்குள்ளே எங்களுக்கு டூ தௌசண்ட் அட்வான்ஸ் அனுப்பிட்டு நீங்கள் ஓகேன்னு சொன்னீங்கன்னா நான் என்னோடய ஜிபே நம்பர் அனுப்புவேன். ஜிபே நம்பர் அனுப்பிட்டு எனக்கு அமௌண்ட் அனுப்பிட்டு நீங்கள் ஸ்க்ரீன் செட் பண்ணிங்கன்னா இந்த குரூப்பு இந்த இந்த இதுக்கு வயநாடு போகிற ட்ரிப்புக்குன்னு ஒரு குரூப் கன்ஃபார்ம் ஆகுங்க. அந்த கன்ஃபார்ம் மெம்பர்ஸ் பூரா தனியாக தூக்கி ஒரு குரூப்பில் ஆட் பண்ணி அவங்களுக்கு தேவையான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்து நான் ஃபோன் பண்ணி ஃபாலோ பண்ணி எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுதான் டோட்டலாக அந்த பிளான் ஐட்னரி. இந்த ட்ரிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் என் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை இந்த டைமில் எனக்கு வேலை இருக்க என் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது பண்ணனா கூட நீங்கள் தாராளமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, எங்களோட இதுக்கு உதவுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. தொடர்ந்து எங்களோட இதெல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். வாய்ப்பு இருந்தால் என் கூட சேர்ந்து ஒரு பயணம் பண்ண தயாராகிக்கோங்க. நன்றி நண்பர்களே.